இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் ஃபெடரல் ரயில்வேயின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய கால அட்டவணை, பயணிகளுக்கு மேம்பட்ட சேவைகள் அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் மரணங்களில் முக்கிய காரணிகள் இருதய நோய்கள் மற்றும் புற்றுநோய்கள் என புள்ளிவிபரவியல் திணைக்களம் அறிவிப்பு. நிகழ்வொன்றில் ஏற்பட்ட கைகலப்பு சம்பவம், பாதுகாப்பு காரணங்களுக்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை. பேர்க்டார்ப்பில் திருட்டு சம்பவம், கடையின் ஜன்னலை உடைத்து மின்னணு பொருட்கள் கொள்ளையடிப்பு. லூசர்னில் வரி குறைப்பு அமுல். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பட்ஜெட்டுக்கு வாக்காளர்கள் பெரும்பான்மையாக ஆதரவு. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கான புதிய சுவிஸ் ஃபெடரல் ரயில்வே கால அட்டவணை அமலுக்கு வருகிறது. வழக்கம் போல ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை புதிய நேர அட்டவணைகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. இந்த புதுப்பிப்புகள் ரயில்களை மட்டுமல்லாமல் நாட்டின் முழு பொது போக்குவரத்து அமைப்பை ஒருங்கிணைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தேசிய ரயில் சேவைகளில் சுவிஸ் ஃபெடரல் ரயில்வே கோத்தாட் பாதையில் அரை மணி நேர இடைவெளியில் தொலைதூர இணைப்புகளை வழங்கவுள்ளது. இதன் மூலம் பயணிகள் குறைந்த காத்திருப்பு நேரத்தில் ரயில் சேவைகளை பயன்படுத்த முடியும். மேலும் கிழக்கு சுவிட்சர்லாந்து மற்றும் சூரிச் இடையே கூடுதல் ஐசி ஐந்து ரயில் சேவைகள் அறிமுகம் செய்யப்படுகின்றன.
இதன் மூலம் பயணிகளுக்கு அதிக சேவைகள் மற்றும் இருக்கைகள் கிடைக்கும். சர்வதேச ரயில் போக்குவரத்திலும் பல முக்கிய மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக சூரிச் மற்றும் முனிச் இடையே கூடுதல் இணைப்புகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒரு ரயில் முனிச்சுக்கு இரண்டு மணி நேரம் முன்னதாக புறப்படும். அதேபோல் மாலையில் இரண்டு மணி நேரம் கழித்து திரும்பும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் தங்கள் பயணங்களை அதிக நெகிழ்வுடன் திட்டமிட முடியும். இந்த மாற்றங்கள் பொது போக்குவரத்தின் செயல்திறனை மேம்படுத்தி பயணிகளுக்கு சிறந்த பயண அனுபவத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளன. பயணிகள் தங்கள் பயணத் திட்டங்களை புதிய கால அட்டவணையை முன்பே சரிபார்த்துக் கொள்ளுமாறு எஸ்பிபி கேட்டுக்கொண்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த ஆண்டில் பதிவான மரணங்களில் இருதய நோய் மற்றும் புற்றுநோய் முக்கிய காரணங்களாக உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் மரணமடைந்தவர்களில் இருபத்தி எட்டு சதவீதம் பேர் இருதய நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தனர். அதே நேரத்தில் இருபத்து நான்கு சதவீதம் பேர் புற்றுநோயினால் உயிரிழந்துள்ளனர். இதனுடன் ஞாபக மறதி, சுவாசப் பிரச்சினைகள் உள்ளிட்ட பிற கோளாறுகளாலும் அதிக எண்ணிக்கையில் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அதே சமயம் விபத்துகள் மற்றும் வன்முறைகளினால் சுமார் ஆறு சதவீதமானோர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தரவுகளை சுவிட்சர்லாந்தின் மத்திய புள்ளி விபரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இது மக்கள் நலத்திற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் சுகாதார மேலாண்மையில் கவனம் செலுத்துவதற்கான தேவையை அதிகரித்திருப்பதை தெளிவுபடுத்துகிறது. பெர்க்டோர்ப்பில் உள்ள சந்தை மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வை பெர்ன் கண்டோனல் போலீசார் பாதுகாப்பு காரணங்களுக்காக கலைத்தனர். நிகழ்வின் போது பல கைகலப்பு சம்பவங்கள் நடைபெற்றதாகவும் இதில் இருவர் லேசான காயங்களுடன் மீட்கப்பட்டதாகவும் தெரிய வருகின்றது. போலீசார் வெளியிட்ட அறிக்கையில் மோதல்களில் பல பேர் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதற்றமான சூழ்நிலையை கட்டுப்படுத்த பல அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டன. குறித்த நகர மாவட்ட அலுவலகத்துடன் ஆலோசித்த பின்னர் பாதுகாப்பு காரணங்களுக்காக நிகழ்வை நிறுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மொத்தம் இருபத்து ஒன்று பேர் நிகழ்விலிருந்து திருப்பி அனுப்பப்பட்டனர். மேலும் உத்தியோகபூர்வ நடவடிக்கைக்கு இடையூறு விளைவித்ததாக இருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பேர்க்டார்ப்பில் திருட்டு சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. பான்ஹாஃப்ஸ்ட்ராசு பதினைந்தில் உள்ள மின்னணு பொருட்கள் கடை ஒன்றின் ஜன்னலை உடைக்க திருடர்கள் மேன்ஹோல் கவர்களை பயன்படுத்தினர். அதிகாலை மூன்று பதினைந்து மணிக்கு போலீசாருக்கு உடைப்பு குறித்த தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்த அதிகாரிகள் கடையின் ஜன்னல் உடைக்கப்பட்டிருப்பதை கண்டனர். திருடர்கள் உடைந்த ஜன்னல் வழியாக கடைக்குள் நுழைந்து ஸ்மார்ட் போன்கள் மற்றும் ஸ்மார்ட் வாட்ச்கள் போன்ற பல மின்னணு பொருட்களை கொள்ளையடித்து டாக்ஸியில் தப்பிச் சென்றனர். துரிதமாக செயல்பட்ட போலீசார் குறித்த டாக்ஸியை கண்டுபிடித்து சோதனை செய்தனர். இதில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகப்படும் நான்கு இளைஞர்களை கைது செய்து அவர்களிடம் திருடப்பட்ட பொருட்களும் மீட்கப்பட்டன. சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.
அடுத்த ஆண்டு லூசெர்னில் வரி குறைப்பு அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற வாக்கெடுப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பட்ஜெட்டுக்கு வாக்காளர்கள் பெரும்பான்மையாக ஆதரவு தெரிவித்தனர். புதிய திட்டத்தின் கீழ் வரி விகிதம் ஒன்று புள்ளி அறுபத்தைந்து யூனிட்டுகளிலிருந்து ஒன்று புள்ளி ஐம்பத்தைந்து யூனிட்டுகளாக குறைக்கப்படும் என தெரிய வருகின்றது. எழுபத்து ஒன்பது சதவீத ஆதரவுடன் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த வரி குறைப்பு நகரத்தின் கடந்த பத்து ஆண்டுகளில் அடைந்த அதிக லாபமும் வரி வருமான உயர்வினையும் அடிப்படையாகக் கொண்டது. முதலில் நகர நிர்வாகம் வரி விகிதத்தை ஒன்று புள்ளி ஆறு யூனிட்டுகளாக குறைக்க முன்மொழிந்தது. ஆனால் மையக் கட்சி, எஃப்டிபி, ஜிஎல்பி மற்றும் எஸ்விபி ஆகிய கட்சிகள் அதிகமான வரி குறைப்புக்கு ஆதரவளித்தன. சோசலிஸ்ட் கட்சியும் பசுமை கட்சியினரும் இந்த வரவு செலவு திட்டத்திற்கு எதிர்ப்பை வெளிப்படுத்தியதாக தெரிய வருகின்றது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.